இலங்கையில் செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இணைய சேவைகளை வழங்குவதற்காக starlink தனியார் நிறுவனத்திற்கு தொலைத்தொடர்பு சேவை வழங்குனர் அனுமதி பத்திரத்தை வழங்க தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. 1991ஆம் ஆண்டு 25ஆம் இலக்க இலங்கை தொலைத்தொடர்பு திருத்த சட்டத்தின் பிரிவு 17இன் கீழ் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவினால் இந்த அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டுள்ளதோடு 2024 ஆகஸ்ட் 12ஆம் திகதி முதல் இந்த அனுமதி நடைமுறைக்கு வருகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் உலக புகழ்பெற்ற வர்த்தகர் எலன் மாஸ்குக்கும் இடையிலான சந்திப்பு அண்மையில் இந்தோனேசியாவில் நடைபெற்றது. எலன் மாஸ்குக்கு சொந்தமான starlink வலையமைப்புடன் இலங்கையை இணைப்பதற்கான விண்ணப்ப செயல்முறையை விரிவுபடுத்துவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இதன் விளைவாக செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தின் மூலம் இலங்கையின் இணைய வசதி சேவைகளை வழங்க starlink நிறுவனத்திற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டது. இலங்கையில் தற்போதுள்ள ஃபைபர் தொழில்நுட்ப இணைய சேவையை விட இந்த இணைய சேவையானது பல மடங்கு வேகமானது என்பதால் உலகில் எந்த இடத்திலிருந்தும் இந்த சேவையை பெற்றுக்கொள்ள முடியும். இதனால் எதிர்காலத்தில் இலங்கையின் தொழில்நுட்ப துறையில் சிறந்த சூழல் உருவாகும் என தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது.